சீமானுக்கு மகளாக நடிக்கிறாரா நயன்தாரா? விக்னேஷ் சிவன் இயக்கும் படத்தில் பிரதீப் ரங்கநாதனுக்கு அக்காவாக நயன்தாரா நடிக்கிறார் என்று கூறப்படுகிறது. இந்த சூழலில் LIC படம் குறித்த புதிய தகவல் வெளியாகியிருக்கிறது. இதனை கேள்விப்பட்ட ரசிகர்கள் ஆச்சரியத்தின் உச்சத்துக்கு சென்றிருக்கின்றனர். லேடி சூப்பர் ஸ்டார் என்று ரசிகர்களால் அழைக்கப்படுபவர் நயன்தாரா. அவருக்கு கிடைத்த படம்தான் நானும் ரவுடிதான் மற்றும் அறம். இந்த இரண்டு படங்களுமே மெகா ஹிட்டாகின. குறிப்பாக நயனின் திறமையை வெளிச்சம் போட்டு காட்டியது. அறம் படம் வெளியானதிலிருந்து லேடி சூப்பர் ஸ்டார் என்ற அடைமொழிக்கு சொந்தமானார் நயன். அதேபோல் இயக்குனர் விக்னேஷ் சிவனையும் காதலித்து திருமணம் செய்து கொண்டார். திருமணம் செய்து கொண்ட நயன் வாடகை தாய் மூலம் இரண்டு குழந்தைகளை பெற்றுக்கொண்டார். இதற்கிடையே அஜித்தின் 62வது படத்தை விக்னேஷ் சிவன் இயக்குவதாக இருந்தது. ஆனால் சில காரணங்களால் அந்த படத்திலிருந்து அவர் விலகினார். இதையடுத்து அவர் பிரதீப் ரங்கநாதனை வைத்து LIC படத்தை இயக்கி வருகிறார். லலித் இந்த படத்தை தயாரிக்கிறார். இதற்கிடையே இப்படத்தில் பிரதீப் ரங்கநாதனுக்கு அக்காவாக நயன்தாரா நடிப்பதாகவும் கூறப்படுகிறது. அதன்படி இப்படத்தில் நயன்தாரா பிரதீப் ரங்கநாதனுக்கு தந்தையாக சீமான் தந்தையாக நடிக்க கமிட்டாகி இருப்பதாக கூறப்படுகிறது. சினிமாவிலிருந்து ஒதுங்கி அரசியலில் தீவிர கவனம் செலுத்தி வரும் சீமான் இப்போது சினிமாவில் நடிக்க கமிட்டாகி இருப்பதாக வெளியாகியிருக்கும் தகவல் பலரையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தியிருக்கிறது.